அனைத்து நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். நாம் ஆல்ரெடி ஒரு Tahdco வீடியோ போட்டிருந்தோம் யூடியூப்பில். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேள்விகள் நிறைய கேட்டிருந்தீங்க. இந்த Tahdco மானியத்தை பொறுத்தவரையிலும் எங்கே எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அது சம்மந்தமான வீடியோ தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கிடைக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பொறுத்தவரை நீங்கள் தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு முழுமையாக உங்களால் உள்வாங்கிக்க முடியும். நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து தாட்கோவில் டிராக்டர் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற சம்மந்தமான வீடியோ மட்டும் சொல்கிறேன். Tahdco பொறுத்தவரையிலும் நீங்கள் டிராக்டர் மட்டும் கிடையாது, அதில் ஏகப்பட்ட மானியங்கள் இருக்குது. அந்த மானியத்தை பற்றி நான் ஃப்யூச்சர் அப்கமிங் வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நான் போ பார்க்கக்கூடிய வீடியோ வந்து இது டிராக்டர் எடுக்கிறதுக்கான ஒரு வீடியோ மட்டுமா தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஒரே ஒரு கஸ்டமர் வந்து Tahdco மூலியமாக டிராக்டர் எடுத்தாலும் நான் போட்ட சந்தோஷம் எனக்கு ரொம்ப ஹாப்பி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tahdco மானியத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது Aadhaar card, PAN card, photo, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு. ரேஷன் கார்டில் பிஹெச்ஹெச்சி அப்படிங்கிறது இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கங்க. அதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு கார்டுன்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. அதில் கம்யூனிட்டியில் ரெண்டு டைப் இருக்குது. அதில் வந்து எஸ்சி எஸ்டின்னு சொல்லி ரெண்டு டைப் இருக்குது. எஸ்சிக்கு தனியாக ஒரு மானியம், எஸ்டிக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃப் மானியமும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மானியம் வந்து இப்போ ஃபியூச்சரில் வந்து இப்போ அப்டேட் போயிட்டுருக்கு. அது எவ்வளோ அப்படிங்கிறது வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. அது வந்து ஜஸ்ட்டு நெக்ஸ்ட் மந்தில் அதை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா அதுக்கான எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்தது வந்து இருப்பிடச் சான்றிதழ். இருப்பிடச் சான்றிதழ் பொறுத்தவரையிலும் நம்ம லோக்கலில் இருக்கிற விஓகிட்ட வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பிஐபி சான்றிதழ். இதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட்லி ஐடென்டிஃபை ப்ரூஃப்னு சொல்லுவோம். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து துறையில் பெ பஞ்சாயத்து துறையில் பெயர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதற்குண்டான சர்டிஃபிகேட்டை வந்து அட்டாச் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன டிராக்டர் எடுக்கணும்னு டிசைட் பண்ணுங்கள். அது அந்த டிசைட் பண்ணதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் போயிட்டு நீங்கள் பேசிவிட்டு அந்த மாடலுக்கான கொட்டேஷன் ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கிருங்க. கொட்டேஷன் வாங்கினதுக்கப்புறம் உங்களுடைய தாட்கோவிலேருந்து ஒரு மானியம் வருது பார்த்தியா, அந்த மானியம் வந்து எங்கே கிரெடிட் ஆகும், எங்கே உங்களுக்கு லெஸ் ஆகும் அப்படின்னா இது கம்பல்சரி தாட்கோவில் வண்டி எடுக்கிறவங்க லோன் போட்டிருக்கணும். லோன் போட்டிருந்தா மட்டும்தான் இந்த Tahdco மணி வந்து அந்த லோனில் வந்து ரிடக்ஷன் ஆகும். அதாவது வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு செவன் லேக் வந்து நீங்கள் லோன் போட்டிருக்கீங்க அப்படின்னீங்கன்னா அந்த லோன் அமௌண்ட்டில் தான் நீங்கள் Tahdco மானியம் போய் ரிடக்ஷன் ஆகி மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கால்குலேட் ஆகி டியூ அமௌண்ட்டு வரும். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் லோன் போடுறீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் லேக் லோன் போட்டிருக்கீங்க அப்படின்னீங்கன்னா அதில் உங்களுக்கு Tahdco மணியை வந்து ஒரு த்ரீ லேக்ஸுக்கு வருது அப்படின்னா செவன் லேக்கில் த்ரீ லேக்ஸ் ரிடக்ஷன் ஆயிடுச்சுன்னா ஃபோர் லேக்ஸு. அப்போ ஃபோர் லேக்ஸ் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் இந்த ரெண்டையும் கால்குலேட் பண்ணி தான் நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் இஎம்ஐ கட்ட போகிறீங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேங்க்கில் போய் என்ன பேங்க்கில் நீங்கள் லோன் எடுக்கணும்னு முடிவு பண்ணுங்கள். ஆக்சி அது என்னென்ன பேங்க் எலிஜிபிளாக இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா Axis bank, Kotak Mahindra, இண்டஸ்இண்ட் பேங்கு, ஹெச்டிஎஃப்சி பேங்கு, இது மாதிரி. அது இல்லாமல் நேஷனலைசேஷன் பேங்க்கில் நீங்கள் ஸ்டேட் பேங்க்லேயோ இந்தியன் இந்தியன் பேங்க்லேயோ கனரா பேங்க்லேயோ எதில் வேணாலும் உங்களுக்கு எங்கே வில்லிங் போடுறக்கோ நீங்கள் அங்கே லோன் அப்ளை பண்ணுற அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் கொடுத்து உங்கள் சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. அந்த பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே உங்களுக்கு நீங்கள் எலிஜிபிள், நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்ககிட்டேருந்து ஒரு டாக்குமெண்ட் கொடுப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்டு ஆல்ரெடி நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரூஃபு ப்ளஸ் வந்து நீங்கள் என்ன கம்பெனியில் என்ன டிராக்டர் எடுக்கிறீங்களோ அந்த கொட்டேஷன், இந்த மூணையும் அட்டாச் பண்ணி கலெக்ட் பண்ண அந்த டாக்குமெண்ட்டையெல்லாம் வச்சு ஆடிட்டு கொடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அது ப்ராஜெக்ட் வேலையை போடணும். அது ப்ராஜெக்ட் வேலையை போட்டதுக்கப்புறம் நீங்கள் இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து அப்லோடு பண்ணணும். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா Tahdco மானியத்துக்கு ஆன்லைன் வந்து இப்போ பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க எங்கள் வெப்சைட்டு. இப்போ எதுவுமே வந்து நீங்கள் அப்லோடு பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கடந்த ஒரு போன வருஷம் அதுக்கு போன வருஷம் கொடுத்த செக்மெண்ட்டுக்கும் இப்போ கொடுக்குற செக்மெண்ட்டுக்கும் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் பாலிசி கண்டிஷன்ஸ் எல்லாமே நிறையவே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து அந்த மானியமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால அவங்களுடைய வெப்சைட் வந்து இப்போ அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இப்போ தற்சமயத்துக்கு வந்து அதில் போய் எதுவுமே நம்ம அப்லோடு பண்ண முடியாத மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு மந்தோ இல்லைன்னா அதுக்கு அடுத்த மந்தோ அது ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது ஓப்பன் ஆனோடனே நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அதுக்கான ஒரு வீடியோ போடுறேன். வீடியோ போடும்போது அதில் எப்படி எப்படிலாம் டாக்குமெண்ட்டு அப்லோடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால் என்னோடய வீ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.